தமிழகத்தில் இன்று 9 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் நாளை 4 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இன்றும் நாளையும் தமிழகத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல 8ஆம் தேதி நாளை பொறுத்தவரையிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும், 9ஆம் தேதி தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை, காரைக்காலிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கும், திருநெல்வேலி மாவட்டம் அதே போல கன்னியாகுமரி மலைப்பகுதி உள்ளிட்ட பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இன்றிலிருந்து 9ஆம் தேதி வரையிலும் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும், 10, 11 ஆகிய தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கும், 12, 13 ஆகிய தேதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழைக்கும், ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை இன்று எதுவும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.